வணக்கம். அதிகாலை நேரத்தில் அரச மரத்தை சுற்றுவதால் ஏற்படும் பயன்கள். மும்மூர்த்தி வடிவிலான அரச மரத்தில் அதிகாலை நேரத்தில் சூரியனின் கிரகங்கள் விழும். அக்கிரகங்களை உள்வாங்கி அரச மரத்திலிருந்து வெளிவரும் காற்று நம் உடலுக்கு பல நன்மைகளை தரும். இத்தருணத்தில் அரச மரத்தை பூஜைகள், பிரதானம், நமஸ்காரம் போன்ற வழிபாடுகளை செய்ய வேண்டும். மேலும் அரச மரத்தை தனது உடலில் அனைத்து அங்கங்களிலும் படுமாறு இரண்டு கைகளாலும் அணைத்து கொள்வது எல்லா நோய்களுக்கும் பரிகாரமாக அமையும். மற்ற நாட்களை விட சனிக்கிழமை அன்று காலை நேரத்தில் அரச மரத்திலிருந்து வெளிவரும் சக்தி அதிகமாகவே காணப்படுகிறது என்கின்றனர் ஐதீகம். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.